வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகளே. பாருங்க, இதுதான் கொள்ளிடம் காவேரி ஆறு. இது திருச்சியில் துவங்குகிறது. சமீபத்தில் கர்நாடக அரசு தண்ணி திறந்து விட்டது. இந்த தண்ணியை தேக்கி வைக்காம ஒரே நேரத்தில் தமிழக அரசு திறந்து விட்டது. ஒரே நேரத்தில் திறந்து விட்டால் விவசாயி எப்படி விவசாயம் பண்ணுவான்? இது ஒன்று. அடுத்தது, இது வந்து திருச்சியிலிருந்து கொள்ளிடம் பிரியுது, கல்லணைக்கு வருது. கல்லணையிலிருந்து மூணு வழியில் இந்த காவேரி ஆறு பிரியுது. ஒன்று வந்து காரைக்கால், தரங்கம்பாடி, கொள்ளிடம், இது ஒரு வழி. அடுத்த இந்த வழி வந்து சிதம்பரம், சீர்காழி இந்த சைடு, பூம்புகார் இந்த சைடு. இது ரெண்டு வழியாக பிரியுது. இதில் என்னன்னா, இந்த தண்ணி எங்கே போய் சேருதுன்னு பாருங்க. க தரங்கம்பாடி வழியாக போய் கடலில் வீணாக போகுது. இந்த பக்கம் சீர்காழி, பூம்புகார் இந்த சைடு போய் கடலில் சேருது. இந்த தண்ணியால் நமக்கு என்ன லாபம்? இந்த தண்ணிக்காக எத்தனை போராட்டம், எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை சாலை மறியல், பந்து, கடையடைப்பு, சுப்ரீம் கோர்ட்டில் கேஸு, எவ்வளவு போராட்டம் பண்ணி தான் நம்ம வாங்குகிறோம். இந்த தண்ணியை இந்த தருதலை திமுக அரசும் இந்த வெண்ணலையாக போன அதிமுக அரசும் ஒரு டேங்கு கட்டி தேக்கி வைக்கலாம்ல, ஏன் செய்யல? அதாவது வீணாக போகிற தண்ணியை தேங்கி வைக்கிறதுக்கு இவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இதை தான் கர்நாடகாக்காரன் கேட்குறான், நான் தண்ணி திறந்துட்டா கடலில் தான் ஏன் போகுது, உங்களுக்கு எதுக்கா தண்ணின்னு விவரமாக கேட்குறான். இதை ஏன் செய்யலை? இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம மக்கள், டெல்டா மக்கள், டெல்டா உள்ள மக்கள் மீண்டும் மீண்டும் இவங்களுக்கு தான் ஏன் ஓட்டு போட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க? உங்களுக்குலாம் மூளை இருக்கா மண்டையில்? மீண்டும் மீண்டும் இவங்களுக்கு தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. இதை நிறுத்துங்க. இந்த பாருங்க, இந்த தண்ணியை எப்படி போய் கடல் வீணாக போய் சேருது. அட குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் அவன் ப தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் அடிச்சுக்கிறான். அங்கே மடக்கி விடலாம்ல, இதுக்கான திட்டத்தை வரைவு பண்ணலாம்ல. ஆனால் இவங்க இந்த தண்ணிக்கு தான் திட்டம் போடுறாங்க. இந்த வருஷம் எவ்வளோ சரக்கு விற்றுது, அடுத்த வருஷம் எவ்வளோ விற்கலாம், எவ்வளவு கொள்ளையடிக்கலாம். அட இந்த தண்ணியா எத்தனை பேர் குடும்பத்தை காலி பண்ணலாம் அந்த தண்ணியில் அப்படிங்கிறது தான் இவங்க திட்டம். விவசாயத்துக்கு தண்ணி வருது, வராமல் போகுது, எங்கேயோ போகுது, ஏதோ ஒரு குரல் கொடுத்தோமா ரைட்டு அப்படிங்கிற மாதிரி இவங்க இருக்காங்க. புரிந்து கொள்ளுங்கள். நன்றி மக்களே.